நீங்கள் அஸ்தினாபுரம் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சொல்லிதான் நானே வந்திருப்பேனே. சரியில்ல
அஸ்தினாபுரம் உன்னை அழைத்த காரணம் கந்தே வாமாங்க வந்து நில்.
இந்த அம்மா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது இல்லைங்க.
இந்த பெண் யார் என்று தெரிகிறதா?
ஏன் சாமி தெரியாது? காசிராஜன் என்ற முதல் பெண் இவங்க தான் அம்மாள் என்பது தெரியுமே.
ஆமா, அந்த சுயவரம் நடந்ததா?
ஆமா ஆமா
அந்த சுயவரத்தில் நீ கலந்து கொண்டாயா?
ஆமா, உலகாலும் அரசுகளுக்கெல்லாம் அழைப்பு விடுத்து அஸ்தாபத்தை அவமானம் செய்கிறான் உன்னுடைய அப்பா. தட்டி கேட்க போனோம், மூன்று பெண்கள் என்பது என் தம்பி தான் கைப்பிடித்து வந்தான்.
நீ சுயவரத்துக்கு போனியா?
போனேன் என்று சொல்றேனே, என் தம்பிக்காக வேண்டி நான் சுயவரம் போனேன்.
உனக்காக வேண்டி போகல.
இல்ல
ஆனா அந்த சுயவரத்தில் நீ போகாது இருந்திருந்தா இந்த பெண் வாழ்க்கை கெட்டிருக்காது. ஆனா நீ சுயவரத்துக்கு போனதுனால இந்த பெண்ணோட வாழ்க்கை கெட்டு விட்டது.
புரியல.
நீ சுயவரத்துக்கு போனதுனால இந்த பெண்ணோட வாழ்க்கை கெட்டு விட்டது. இந்த பெண்ணை நீ திருமணம் செய்.
எல்லாமே அறிந்த நீங்க அறநறிய தவறி பேசுகிறீர்கள் என்று நினைக்கிறேன். இளைய பருவத்திலே என்னுடைய இளமை பருவத்தை எனக்கு அப்பாவுக்கு கொடுத்து என் சிறிய தாயார் பலிமனா காந்தியை மணமுடிக்கிற பொழுது எத்தனை ஆண்டு கால மண்ணுலகிலே வாழ்ந்தால் நான் சாகு வரை திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி நான் சபதம் வைத்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா?
டேய், நீ சபதம் வைத்தால் வச்சிருக்க. இந்த பெண்ணிடம் நான் சத்தியம் செய்து வைக்கிறேன், உனக்கு நான் வாழ்வு கொடுக்கிறேன் என்று உன்னை திருமணம் செய்து வைக்கிறேன், நான் சத்தியம் பண்ணிருக்கிறேன். இப்ப நான் சொல்றேன், குரு சொல்றேன், நீ தாலி கட்டு. என்ன தாலிய?
ஆகாயத்திலே காந்தர்வன் போகிறான் என்று சொல்லி மண்பாண்டவத்திலே உன் தாய் அந்த முகத்தை பார்த்த உடனே உங்க அம்மா கற்பை தவறிவிட்டாலும் சொல்லி சமதக்கனி மகாமுனிவர் போய் உன் தாயை வெட்டிய உணவை வெட்டி வா என்று சொன்ன உடனே உன் தந்தைக்காக பரிந்து உன் தாயை நீ வெட்டவில்லையா?
தாய் சிரத்தை அறுத்து வந்து
எந்த தந்தைக்காக உன் தாயுடைய சிரத்தை அறுத்தாயோ அந்த தந்தைக்காக வேண்டிதான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறேன். நான் ஏன் சாமி இவளை போய் மனம் புரியணும்?
அதெல்லாம் நான் சொல்லல, நான் சத்தியம் பண்ணிருக்கிறேன். இப்ப இவளுக்கு நான் தீ தாலி கட்ட முடியுமா முடியாதா?
என்னை படைத்த ஆண்டவனே வந்து சொன்னாலும் நான் இவளை மனம் புரிய மாட்டேன்.
ஒரு குரு நான் சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்கிற
நான் ஆதி சிவனை விட உன்னதான் நான் பெரிதாக நினைக்கிறேன். என் குருவில்லாமல் நான் அல்ல. உங்களை பகைக்க வேண்டிய எனக்கு அவசியம் அல்ல.
அப்படின்ற
தடமாறி போன தருதலைக்காக வேண்டி நாம் ஏன் ரெண்டு பேரும் பகைத்துக் கொள்ளணும்?
நான் சத்தியம் செய்திருக்கிறேன், நான் சத்தியத்தை நிறைவேற்ற வேண்டும். இப்ப நீ திருமணம் செய்ய முடியுமா முடியாதா?
முடியலன்னா என்ன பண்ணுவீங்க?
முடியாது என்றா வாடா சண்டைக்கு பார்ப்போம்.
அப்படி வாங்க. செய்த சத்தியத்தை மறந்து சந்திரகிரகம் அழிவதை விட என் குருநாதருடைய கரங்களால் மடிந்தான் காங்க என்று எனக்கு பெருமையாக இருக்கட்டும். சண்டைக்கு தானே ஆயத்தமாகுங்கள்.
வாடா.
உன் கரத்தால் மடிவதற்கு நான் கொடுத்து வைத்தவனானே.
நான் ஒன்றே ஒன்று மட்டும் நினைவு கூற விரும்புகிறேன். ஐந்து வயது அறியாத பருவத்தில் ஆன்மீகமான காட்டுக்குள்ளே நாயாகிய கங்காதேவி உங்களை அழைத்து எனக்கு வில்வத்தை பயின்று கொடுக்க நீங்க தான் அந்த வில்ல முதல் முதலில் கையில எடுத்து கொடுத்தீங்க. அதே வில்லால் சமர்வதையும் வாடான்னு சொல்வது உங்களுக்கு நியாயமா படுதா?
டேய், இந்த குரு சொல்லி நீ திருமணம் செய்ய மாட்டேங்கிறனா வாடா பாப்பா, என்ன ஆயிரம் வாடா. வர முடியுமா முடியாதாடா?
நீங்க தான் சொல்லிட்டீங்களா? நான் தான் சண்டைக்கு ஆயத்தமாகி விட்டேன். போடுங்க போடுங்க.
போடா போடாங்கிற போடா. ஒரு குருன்னு பார்க்காம ஏண்டா குருவால வில்லியா நீ உடைச்சிட்ட. ஆனா இப்ப சொல்றேன்டா, இன்னை மேல் உங்க குலத்துக்கு சூரிய குலத்துக்கு யாருக்குமே வில்வத்தையும் சத்திரனுக்கு இந்த சத்திரனுக்கு எவனுக்கு வில்வத்தை கத்தி தர மாட்டேன். அப்படியே ஒரு வேளை இந்த சத்திரன் வந்து எட்டி பார்த்து திருட்டுத்தனமா கத்துக்கிட்டாலும் சரியான சமரத்துல அந்த வில்லு அம்பு உங்களுக்கு உதவாத பார்க்கும்.
என்னடா என்ன என்ன இங்கிற போய் அடிக்கிறதுக்கு வாங்குற?
ஏயா இன்னும் யாரையும் கூட்டிட்டு வருவ? ஓதி வைத்த ஆசிரியரை கொண்டு வந்து எனக்கு சபைக்கு வச்சுட்டல, இப்ப யாரு கூட்டிட்டு வர? ஆதிசிவனையா?
நான் இந்த மாதிரி யாரையும் கூட்டிட்டு வர போறதில்ல. இந்த பூமியில நான் உயிரோட இருக்க போறதும் இல்ல. நான் சாகிறது சாகிறது தான். ஏண்டாப்பா உனக்கு அவ்வளவு கரிச்சுன்னு கும்பிடுற?
என்னடி பண்ண முடியும்?
ஆனா
எல்லாமே இழந்த நீ செத்துதான் ஆகணும்.
மாண்டு மடிஞ்சாலும் உன்னை பழி வாங்காம விட மாட்டேன். இந்த அஷ்ணாபுரத்துல என்னைக்காவது சண்டை ஏற்படும். அப்ப ஜெகண்டிகை என்ற பானமா மாறி உன்னை மூர்த்தி அடி வைக்கலனா என் பேர் அம்பாள் கிடையாது.
எங்க போய் சாவுற?
எங்கேயோ போய் சாரும் உனக்கேண்டா அவ்வளோக்கிற?
கோழி மண்டை தாண்டி சாவு. அதனால இதுதான் வரலாறு.
இந்த அம்மாள் சாபத்தை விட்டு போகிறார், உன்னை நான் பழி வாங்குகிறேன் என்று. இந்த அம்மா எங்க பழி வாங்கினாங்க? இந்த அம்பிகை அம்பாளியை மனமுறிந்த இந்த சித்திரவீரியனுக்கு விசித்திர வீரியனுக்கு மூன்று ஆண் மகன் பிறக்கிறார். அவர்தான் திருதராட்டிர, பாண்டு மகாராஜ, விதுர்ண மன்னன். அந்த விதுரனுக்கு கல்யாணம் இல்லாமல் போய் திருதராட்ட மன்னனுக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் நூத்தி ஐந்து மாணவர்கள் ஜனனமாகறாங்க. திருதராட்டிரன் நூறு பிள்ளை பெற்றாரு, பாண்டு மகாராஜன் ஐந்து பிள்ளையை பெற்றார். இந்த நூத்தி ஐந்து மாணவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையினால பத்தெட்டு நாள் பாரதா யுத்தம் துவக்கமாகிறது. இந்த காங்கேயன் பத்தாம் நாள் சண்டையில பாரதி மங்கரத்தினோடு சமர் புரிகிறார். மாளாத சண்டை, காங்கேயனை அவரால் கொல்ல முடியல. அப்பதான் இந்த ஜெகண்டிய அக்னியிலே காளியை வேண்டி அக்னியில விழுந்து மறுபடி மறுபிறவி எடுத்து ஜெகண்டி என்ற பெண்ணாக வந்து முன்னாடி நிக்கிறாங்க. அப்ப நிக்கிற பொழுது அப்பதான் பீஷ்மர் ஒரு பெண் மீது பானத்தை விடுகிறான்னு சொல்லி திசை மாறி இருக்கிற பொழுது அர்ஜுனன் பானத்தை விடுத்து விடுகிறார். அவர் உயிர் போச்சா? போகல. ஏன் போகல? தந்தையான சந்தன மகாராஜன் கொடுத்த வரம், நீ என்ன கால சூழ்நிலையில நீயா நினைச்சாதான் உன்னுடைய உயிர் பிரியுன்னு சொல்லி அவர் வரத்தை கொடுத்ததுனாலதான் இவர் வந்து யுத்தம் நடந்தது தட்சிணாயனத்தில் ஆறு மாத காலம் அம்பனுடைய படுக்கையில இருக்கிறார் கங்கையன். ஆறாவது மாதம் உத்தராயணம் பிறந்த பின்னாடி அந்த எம்பெருமானுடைய கிருபையால உயிர் பிரிந்ததா மகாபாரதம் சொல்லுகிறது. அதனால இந்த கதையெல்லாம் இந்த இளம் பெண்கள் எல்லாம் தடமாறி போகிற பொழுது பின்னாடி எவ்வளவு பெரிய வேதனையை சுமக்கணும் என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு இதிகாசத்தை எழுதி வச்சு நம் முன்னோர்கள் எல்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்காங்க. அதனால இந்த கதை இதோடு நிறைவு பெறுகிறது. எங்கள் நாடகத்தை வெடிய வெடிய அமைதியா உட்கார்ந்து ஆவலோடு கண்டுகளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்க நாடக சபை சார்பாக மனமார்ந்த நன்றி. வணக்கம்.